நான் தான் White Mask. இன்னைக்கு ஒரு நியூஸ் படித்தேன். என்னன்னா, ரத்தன் டாட்டா சொன்னது, மது விற்கிறாங்க இல்லையா, அந்த மது விற்பனை அப்போ ஆதார் கார்டு இருந்தால் தான் மது வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டால், அந்த ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பதிவு பண்ண ஆதார் கார்டு நம்பரை வச்சு சர்ச் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகிற சலுகையை நிறுத்தினா குடிக்கிறதுக்கு அடுத்த வாட்டி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி நிறுத்தினா அதை முதல்ல தமிழ்நாட்டில் தான் செய்யணும். இதை சொன்னது ரத்தன் டாட்டா தான். இதுக்கு நம்ம அரசாங்கம் என்னதான் முடிவு எடுத்திருக்கோம், ஒன்றும் பண்ணியிருக்காது. நம்மளும் வேடிக்கை தான் பார்த்துட்ருக்கோம். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணுறதில்ல. இவர் சொன்ன ஐடியாவை நிறைவேற்ற தமிழக அரசு தயாரா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க.